வணக்கம் மக்கள்ஸ், welcome to skills of Mrs Negin YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆப்ப ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆப்போலாம் முன்னாடி ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா ஒகேஷனுக்கு தான் செய்வாங்க. ஆனால் இப்போ ஆப்பம் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இருந்தாலும் வீட்டில் செய்கிறதுக்கு இன்னும் நம்ம தயங்கிட்டு தான் இருக்கோம், ஆப்பம் நல்லா வருமா வராதான்ட்டு. இன்றைக்கி ஆப்பம் எவ்வளோ நல்லா பக்குவமாக பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆப்பத்துக்கு மெயின் இன்க்ரீடியண்ட் பச்சரிசியும் தேங்காவும் தான். நான் இன்றைக்கி 1 கிலோ பொன்னி பச்சரிசியில் தான் ஆப்பம் செய்ய போகிறேன். டம்ளர் கணக்கில் சொல்லணுன்னா இது ஒரு டம்ளர் வந்து 1/4 கிலோ வரும். ஸோ இந்த கப்புக்கு 4 கப் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இதே டம்ளரில் 1/4 டம்ளருக்கு உளுந்து சேர்த்துக்க போகிறோம், வெள்ளை உளுந்து. இப்போ இதை நம்ம நல்லா அலசி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 டைமாச்சும் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வந்துட்டு அதில் இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் போகும், தூசெல்லாம் போகும். நான் இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் இப்போ இதை நல்லா 5 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். டபுள் மடங்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் ஆப்பத்துக்கு 2 மணி நேரமே நம்ம ஊற வச்சா போதும். ஆனால் நான் இன்றைக்கி 3 மணி நேரம் ஊற வைக்கிறேன். ஏன்னா நிறைய ஊற ஊற நல்லா புளிச்சு வரும் மாவு. அதனால் நான் இன்றைக்கி 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை நான் கிரைண்டரில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். இப்போ இது அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இது நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நான் மாவு ஆட்டுறதுக்கு முன்னாடி கிரைண்டரில் போட்டு இது 2 ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம்தான் அரிசி போட்டு அரைக்க போகிறேன். இது 2 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா அரிசியும் ஆட் பண்ணிக்கிறேன். என்னோடய கிரைண்டர் வந்து 1 கிலோவையும் ஃபுல்லாக ஆட்டிடும். அதனால் நான் மொத்தமாக போடுறேன். இப்போ உங்களோட கிரைண்டர் சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பேட்சாக போட்டுக்கோங்க. இதை மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் இல்லாமல் நீங்கள் மிக்சிலையும் 3-4 பேட்சஸாக சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆட்டும் போது 1 கிலோ இல்லை 1 கிலோ கூட ஆட்டும் போது கிரைண்டர்லேயே ஆட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மாவோட பக்குவம் ரொம்ப நல்லா கிடைக்கும். மிக்சியில் ஆட்டுறதை விட கிரைண்டரில் ஆட்டும் போது உங்களுக்கு ஆப்பம் இன்னுமே நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். அப்போ நான் தண்ணி நல்லாவே ஊற்றிருக்கேன். இட்லி மாவு தோசை மாவு மாதிரி கட்டியாக இல்லாமல் இது நல்லா தண்ணியாகவே தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி விட்டே ஆட்டுங்க.
நான் இதில் தேங்காய் தண்ணியும் சேர்த்து தான் ஊற்ற போகிறேன். நான் தேங்காய் அடிக்கும்போது அதோட தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதையும் சேர்த்து நம்ம ஆட்டும்போது இன்னுமே நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது ஆடட்டும். எனக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆகும் ஆடுறதுக்கு. ரொம்ப டைம் ஆகும்னு யோசிக்காதீங்க. ஆப்ப மாவு நல்லா மையாக அரைக்கணும். இட்லி மாவு மாதிரி பெருப்பெருன்னு எடுக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும் கிரைண்டரில் ஆட்டும் போது. ஆனால் இது ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு சுடும்போது. நான் அரைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆப்பத்துக்கு மாவு நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். இது கரெக்டாக இருக்கும் நீங்கள் ஆப்பம் ஊற்றும் போது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா மையாக ஆட்டி ஆட்டி எடுத்தாச்சு, அரைஞ்சிருச்சு நல்லா. இப்போ இதை வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 8 மணி நேரத்துக்கு ஃபர்மெண்ட் பண்ண விட்டுடலாம். இப்போ இதில் நான் 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 8 மணி நேரம், குறைஞ்சது 8 மணி நேரம் கண்டிப்பாக புளிக்க விடுங்க. ஆப்பம் புளிக்க புளிக்க தான் நல்லா இருக்கும். அதனால குறைஞ்சது 8 மணி நேரம் புளிக்கட்டும். நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆப்பம் ஊற்றலாம். புளிக்கட்டும்.
பாருங்க, மாவு நல்லா புளிச்சிருச்சு. நான் 10 மணி நேரம் புளிக்க வச்சேங்க. இங்கே வெயில் ரொம்ப கம்மியாக இருந்தனால நான் 10 ஹவர்ஸ் புளிக்க வச்சேன். நல்லா டபுள் மடங்கு மாவு வரணுங்க. அப்போ தான் ஆப்பம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இன்னொரு முக்கியமான டிப்புங்க, மாவு ஆட்டும் போது புழுங்கல் அரிசியோ வடித்த சோறோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இரும்பு கல்லெல்லாம் நீங்கள் சுடுறீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒட்டி ஒட்டி பிடிக்கும். இன்னொன்று உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப டவுன் பண்ணி விட்டுரும் ஆப்பத்துக்கு. அதனால வெறும் பச்சரிசி தான் ஆட் பண்ணணும். இது கூட எந்த அரிசியும் நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ மாவு இப்படி புளிச்சு சூப்பராக வந்துருச்சு. நான் கொஞ்சமாவது தான் தனியாக எடுத்து சுட போகிறேங்க. பேலன்ஸை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நெக்ஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கும்போது 1 hour முன்னாடியே வெளியே எடுத்து அதுக்கப்புறம் தாங்க சுடுவேன். அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே சுடலாம். ஆனால் பேக்கிங் சோடா ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக வருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் கழித்து ஆப்பம் ஊற்றலாம். ஏன்னா சோடா ஆட் பண்ணதுக்கு அப்புறமும் மாவு இன்னும் கூட புஸ்ஸுன்னு வருங்க. அதுக்கு தான் அந்த 5 மினிட்ஸ் ரெஸ்ட் டைம் விடணும். நான் இரும்பு கடாயில் தாங்க இன்றைக்கி ஆப்பம் ஊற்ற போகிறேன். மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி கடாய் நல்லா சூடாகணுங்க. இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்குது. மாவு ஊற்றி சுற்றிடலாம்.
மாவு சுற்றுறதுக்கு எப்பவுமே ஒரே பக்கமாக சுற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று வலது சைடுனா வலது சைடு சுற்றுங்க, இல்லை இடது சைடுனா இடது சைடு சுற்றுங்க. மாற்றி மாற்றி சுற்றக்கூடாது. மாவு நல்லா ஊற்றி சுற்றுனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இது 2லேருந்து 3 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். வெயிட் பண்ணலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆப்பம் செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால், தேங்காய் சட்னி, சிக்கன் மட்டன் கிரேவி, கடலைக்கறிலாம் எக்ஸலண்ட் காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.